உடம்புக்கு ஏதாவது பிரச்சனைனா மருந்து இருக்கு, ஆனால் மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது ரெமெடி இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இருக்குங்க. அதுதான் ஃப்ளவர் ரெமெடி. இதை எட்வர்ட் பேட்ச் அப்படின்ற எம்பிபிஎஸ் டாக்டர் கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் நம்பினாரு, உடம்புக்கு கொடுக்கிற மருந்து தற்காலிகமான நிவாரணி தான் அப்படின்னு. நிரந்தரமாக அந்த நோய் தீரணும்னா மனசுக்கு தான் ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி இதை கண்டுபிடிச்சாரு. இதில் நிறைய மனசு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கான ரெமெடிஸ் இருக்குது. இதை எடுத்துக்கிறதுனால மனசில் இருக்க டென்ஷன் குறையுது. எதுக்கெல்லாம் ஆன்சர் கிடைக்கலையோ அதுக்கெல்லாம் ஆன்சர் கிடைக்குது. நினச்சி பார்க்க முடியாத மாற்றங்களை மனசுலையும் வாழ்க்கையிலும் ஏற்படுத்த இது உதவியாக இருக்குது. டாக்டர் எட்வர்ட் பேட்சால லண்டனில் கண்டுபிடிக்கப்பட்ட மனதிற்கான ரெமெடி தான் இது. இது லண்டனில் இருக்கும் காடுகளில் இருக்கிற பூக்களை மொட்டுக்களை பறித்து அதை தண்ணியில் போட்டு அதை சூரிய ஒளியில் வச்சு இதை தயாரிக்கிறாங்க. ஒவ்வொரு மலருக்கும் ஒரு மனநிலையை மாற்றும் குணம் இருக்குதுன்றத கண்டுபிடிச்சாங்க. மனசுல தோன்றும் பொறாமை, பகை, அதிர்ச்சி, சோகம், கோபம் இவை எல்லாமே மனசை மட்டும் இல்லை உடம்பையும் பாதிக்கும் அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. நோயின் தன்மை புரிஞ்சு இந்த ஃப்ளவர் ரெமெடியால அதை மாற்ற முடியும்னு காமிக்க முப்பத்தி எட்டு வகையான ரெமெடிஸை கண்டுபிடிச்சாரு. அதில் ஒன்று மட்டும் பாறைக்கு நடுவில் இருக்கிற ஊற்று நீரால் தயாரிக்கப்படுறது. மற்றது எல்லாமே பூக்கள்லேருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இது ரொம்பவும் அற்புதமான ஒரு விஷயம். முதல்ல முக்கியமாக இதை சொல்லணும்னா பக்க விளைவுகள் இல்லாதது. யார் வேணாலும் இதை எடுத்துக்கலாம். இதில் நான் சொல்லியிருக்க விஷயங்க எல்லாமே உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.